வயது முதிர்ந்தவள் தள்ளாடி வர வேண்டும், ஆனால் அப்படி வரவில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நான் வந்தது என்னவோ இந்த sugar பேஷண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான். பட் இப்போ நோ sugar. இது ஒரு விதத்தில் பார்த்தா நீங்கள் எல்லா ஆங்கிள்லையும் பேசிட்டீங்க, அதனால் எங்களுக்கு ஒன்றும் பேச வைக்கல. ஸோ அந்த ஆங்கிளெல்லாம் நாங்கள் எதுவும் பேச முடியாது. ஒன்றே ஒன்று I can tell you, it is a jolly work, அவ்வளோதான். நாம் கஷ்டப்பட்டு சமைச்சு உப்பு இல்லாமல் காரம் இல்லாமல் அவங்ககிட்ட திட்டு வாங்கி எதுக்கு எதுக்கு ஜாலியாக நல்லா சமைச்சு இது வந்து ஒன்றுமே செய்ய வேண்டிய இல்லையே. நல்லா சமைங்க, நல்லா டேஸ்டியாக இருக்குது, மற்றவங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, வேறு என்ன வேணும் நமக்கு? நமக்கு ஆரோக்கியமும் கிடைக்குது, அப்ரிசியேஷன் கிடைக்குது, போதாதா? ஸோ தென்றல் ஐயாக்கு நியூ பாத் கொடுத்தாரு நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்சைட் இருக்குதுன்றதுக்காக. நிறைய இருக்குது அவர்கிட்ட, ஒன்று ரெண்டு நமக்கு தெரிஞ்சதை சொல்ல வரேன். It's a new பாத், யாரும் செய்யாதது, சந்தோஷமாக இருக்குது. மனதும் சரி, உடலும் சரி, எண்ணங்களும் சரி, அது போதும்.